அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஜூன் 1ஆம் தேதி இந்தி கூட்டணி தலைவர்கள் டெல்லியில் கூடி யார் அடுத்த பிரதமர் என்று தேர்ந்தெடுக்க போகிறார்களாம். 6 மாசத்துக்கு ஒரு பிரதமர் என்று லிஸ்ட் போட்டு வைத்தாலே எல்லா பெரிய கட்சிகளுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும், 4 காசும் பார்க்கலாம். மம்தா பானர்ஜிக்கு பிரதமராகும் ஆசை இப்போ குறைஞ்சு போயிடுச்சு. டெல்லி கூட்டத்துக்கு நான் வரவில்லை என்று அவர் கூறிவிட்டார். ரேமல் புயலில் மம்தாவுடன் வங்கதேசமே தண்ணீரில் தத்தளிக்கிறது. அங்கு மழை நீர் வடிந்து போக வாய்க்கால் கட்டக்கூட ஒரு 4000 கோடி இல்லாமல் கையில் இல்லாமல் அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் நைஸாக தப்பிச்சிட்டாங்க. ஜெயில் பறவை கெஜ்ரிவாலுக்கு பெயில் நீட்டிப்பு கிடைக்கவில்லை, ஜெயிலுக்கு போகத்தான் வேண்டும். அதனால் அவருக்கும் வாய்ப்பு இல்லை. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு இந்த கூட்டம் நடந்திருந்தாலாவது அதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருந்திருக்கும். ரிசல்ட் வந்தபின் கூட்டணி கட்சியினர் நெல்லிக்காய் மூட்டையை அவிழ்த்து விட்டது போல் ஓடிவிடுவார்களே, அந்த ரகசியம் நெல்லிக்காய் வியாபாரி மல்லிகார்ஜுன கார்கேஜிக்கு தெரியாதா என்ன? அதனால தான் அவர் முன்னக்கூட்டியே இந்த கூட்டத்தை கூட்டிட்டாரு. ஆனால் மோடியோ இது எதையும் பற்றி கவலைப்படாம 3 நாட்கள் விவேகானந்தா ராக்கில் போய் அங்கே உள்ள தியான மண்டபத்தில் தியானம் பண்ண போய்விட்டார். அவர் மனம் விவேகானந்தர் போல அமைதி அடையும் என்பது நிச்சயம். ஆனால் இங்க இந்த அமைதி பூங்காக்காரனுக்கு தான் இங்க இருப்பு கொள்ளவில்லை. ரிசல்ட்டுக்கு பிறகு மயான அமைதி கிடைக்கும்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க. அதிமுக பாசறையும் ஏகதேச ஆழ்ந்த தூக்கத்தில் தான் ஆழ்ந்து விட்டது. என்னத்த கண்ணையா பாணியில் அவர்கள் பேசிக்கொண்டு திரிகிறார்கள். செல்லூர் ராஜு மட்டும்தான் வருங்கால பிரதமர் ராகுலை வியந்து பார்த்து கொண்டிருக்கிறார். 53 வயதான ஒரு இளம் தலைவராச்சே அவர். அதிமுக கட்சியில்தான் எல்லோருக்கும் கிளடு தட்டி போச்சே, இளம் தலைவரை ஆதரிக்க வேண்டாமா? ராகுல் காந்தியின் காங்கிரஸை தேர்தல் மேடைகளில் தாக்கி பேசிவிட்டு இப்போது ராகுலை வியந்து பார்க்கிறார் செல்லூர் ராஜு. அவர் காங்கிரசுக்கு ஓடி போய் அங்க மேலும் ஒரு கோஷ்டியை உருவாக்கி விடுவாரோ என்று அரசியல் விமர்சகர்கள் வியந்து பார்க்கிறார்கள். இதனால் மகிழ்ச்சி அடைய போவது டெல்லி நெல்லிக்காய் வியாபாரிகள் தான். வந்தால் ஊறுகாய் போடலாம் என்று அவர்கள் காத்து கொண்டு இருக்கிறார்கள். சரி, நமக்கும் பொழுது போகணுமே, வருங்கால பிரதமர் யாராக இருக்கும் என்று நாமளும் முடிஞ்ச அளவுக்கு அலசுவோம். இப்ப என்ன கெட்டு போச்சு? ராகுல் காந்தியை காங்கிரஸ் தலைவராக கூட ஏற்றுக்கொள்ளாத காங்கிரஸ்காரர்கள் அவரை பிரதமராக ஏற்றுக்கொள்வார்களா? அது சந்தேகம்தான். காங்கிரஸ் கட்சியின் தலைமை பதவியை ஏற்க மறுத்த அவரா நம் நாட்டு பிரதமர் என்று அவர்களுக்கு அவநம்பிக்கை வருவதில் வியப்பொன்றும் இல்லை. தேர்தலில் நிற்க பயந்து ஓடிய சோனியா காந்திக்கு இத்தாலிய குடியுரிமை இடைஞ்சலாக இருக்கும். அவரும் பிரதமர் பதவிக்கு லாயக்கில்லை. பிரியங்கா காந்தி அவரது தாயைப் போலவே தேர்தலை பார்த்து ஓடி ஒளிந்தவர். அவரும் இதுக்கு ஒத்து வரமாட்டார். அவர் புருஷன் ராபர்ட் வாத்ரா அமேதி தொகுதியில் ஜெயிக்கணும், அப்புறம் பிரதமரா தேர்ந்தெடுக்கப்படணும். அமேதியில் அவர் தோற்றுவிட்டால் விஷயம் அமைதியாக அடக்கமாகிவிடும். அதோடு அந்த பிரச்சனை முடிந்துவிடும். கார்கேயை பிரதமராக இப்போதைக்கு அறிவித்து பார்க்கலாம். அவர் கருப்பா பயங்கரமா இருக்காருன்னு ஆம் ஆத்மி கட்சி சொன்னாலும் சொல்லும். இந்தியாவின் பிரதமர் ஸ்லிம்மா கலரா அழகா இருக்க வேண்டாமா? ஐநா சபையில போய் பேசும்போது நாலு பேர் கண் அசராம கண் கொட்டாம அவரை பார்க்க வேண்டாமா? இப்படி சொன்னா எப்படிப்பா? அப்போ ராகுல் காந்திக்கு தாடியை மலிச்சு விட்டுக்கிட்டு அவரை இந்திய பிரதமர் ஆக்கிட வேண்டியதுதான். அவர் தான் கொஞ்சம் வெள்ளத்தோலா இருக்காரு. அப்படி சொன்னா அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்களே இந்தி கூட்டணியில உள்ளவங்க. என்ன பண்றது உங்களை வச்சு? சரத்பவாரையாவது பிரதமர் ஆக்கலான்னு சொன்னா அவர் பேசுவதே முதல்ல புரிய மாட்டேங்குது. அப்போ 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 அப்போன்னு பேசிக்கிட்டு இருக்கார். சுப்ரியா சுலேக்கு மட்டும்தான் புரியுது. அவர் என்ன பேசுகிறார் என்று தெரிஞ்சிக்க டிஆர் பாலு மாதிரி ஒரு மொழிபெயர்ப்பாளரை, ஒரு இன்டர்பிரட்டரை எப்பொழுதும் அழைத்து கொண்டு அலைய வேண்டும். அவர் பின்னாடி அலையணும். அது சரிப்பட்டு வராது. சரி, சிவசேனாவில் உள்ள மிச்சம் மீதி உள்ள கழிச்சு போட்ட தலைவர்களில் உத்தவ் தாக்கரேயை பிரதமர் ஆக்கலாம்னா மைனாரிட்டி சீட்டு ஜெயித்த ஒரு சின்ன மாநில கட்சி துக்கடா கட்சிக்கா பிரதமர் பதவி அப்படின்னு கேட்குறீங்க. சரி, பார் போட்டும் தலைவன் ஸ்டாலினுக்கு பிரதமர் பதவியை கொடுத்து இந்தியாவை காப்பாத்துங்கப்பான்னு சொன்னா இந்தி இங்கிலீஷ் தெரியாத ஒருவரை பிரதமர் ஆக்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. நாங்க என்னதான் பண்றது? துண்டு சீட்டில் எழுதி வச்சுக்கிட்டு தப்பு தப்பா படிக்கிறவரா நம்ம இந்திய பிரதமர் ஆகணும் அப்படின்னு கேள்வி கேட்டு சண்டைக்கு வாரீங்க. தமிழகம் மாதிரி இந்தியாவை முதல் மாநிலமா ஆக்க விட மாட்டீங்க போல இருக்கே. சரி, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவனுக்காவது பிரதமர் பதவி கொடுத்து அழகு பார்க்க சொன்னா மணிசங்கர் ஐயருக்கு பிரதமர் பதவியை கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர கம்யூனிஸ்டுகளை தலையெடுக்க விட மாட்டேன்னு இப்படி கேரளா காங்கிரஸ்காரன் போல அடம் பிடிக்கிறீங்களப்பா. சரி, உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், கூட்டணியில ரொம்ப நாளா சோறு தின்னுக்கிட்டு இருக்கிற திருமாவளவனுக்காவது அந்த வாய்ப்பை கொடுத்து தலித்களின் காவலன் அப்படின்னு காட்டுங்கன்னு சொன்னா திருமாவுக்கு பிளாஸ்டிக் சேர் வேணா தாரோம், பிரதமர் நாற்காலி எல்லாம் தரமாட்டோம்னு சொன்னா எப்படிப்பா? இப்படி ஒரே அடியா அடம் பிடிச்சா பிறகு கலிங்கத்து கோபால் பல்பொடியைத்தான் நாம கூப்பிட வேண்டியது வரும். பரவாயில்லையா?
முட்டி ஆபரேஷன் முடிஞ்சதும் கேட்டு பார்ப்போம். உடனே அகிலேஷ் யாதவும் மெஹபூபா மஃப்டியும் சண்டைக்கு வராங்க. ஏன் நாங்க எல்லாம் ஒரு கட்சி தலைவராகவோ பிரதமராகவோ உங்க இண்டி கண்ணுக்கு தெரியவில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஹேமந்த் சோரன் ஜெயில் கம்பிகளுக்கு இடையில அம்பு வில்ல வச்சுக்கிட்டு யாரையோ குறி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அம்பு குத்துனவன் தான் பிரதமர் ஆகணுமோ என்னவோ தெரியல. அதை பார்த்து எல்லா பயல்களும் சாரி எல்லா தலைவர்களும் தலைதெறிக்க ஓடுறாங்க. இதற்கிடையில் ஃபரூக் அப்துல்லா பாகிஸ்தானுக்கு போனை போட்டு ராகுலை பிரதமர் ஆக்கணும்னு சொன்னவங்களை திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காரு. ராகுல் மட்டும்தான் உங்க கண்ணுக்கு முஸ்லீமா தெரியுதா, நான் முஸ்லீமா உங்க கண்ணுக்கு தெரியவில்லையா அப்படின்னு லெஃப்ட் அண்ட் ரைட்டு போட்டு வாங்கிக்கிட்டு இருக்கார். இதை கேட்டு சபாஷ் ஷெரீஃபே ஒரு நிமிஷம் மிரண்டு போயிட்டார். ஏன்பா என் பிள்ளையாண்டாம் பேரை ஏன்பா யாருமே முன்மொழிய மாட்டேங்கிறீங்க? அவன் வளரும் தலைவன்பா, பாவம் கண்ணை கசக்கிட்டு வந்து நிற்கிறான் பாருங்க. உங்களுக்கு ஈவு இறக்கமே இல்லையா, இப்படியா ஒருத்தனை கூப்பிட்டு வச்சு ஏமாத்துவது அப்படின்னு தேஜஸ்வி யாதவை தட்டி கொடுத்து தேத்தி விட்டுக்கிட்டு இருக்காரு இந்த லாலு பிரசாத் யாதவ். நம்ம என்ன செய்ய முடியும்? நீ ஒரு தண்டனை பெற்ற ஊழல்வாதின்னு ஓப்பனா சொல்லவா முடியும்? அதனால தானே இங்க கூட்டணியில வந்து சேர்ந்தாருன்னு சொல்லவா முடியும்? கம்யூனிஸ்டுகளுக்கும் காங்கிரஸுக்கும் ஆகாது. மம்தா கூட்டணியில காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகளின் பருப்பு வேகாது. ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் ஏழாம் பொருத்தம் டெல்லியில. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க என்ன செய்யறது? இந்திய அவியல் கூட்டணியை வச்சுக்கிட்டு நாங்க என்னதான் அரசியல் செய்வது? நாங்கள் அரசியல் செய்யாம அவியலா செய்வோம்னு ஒருத்தன் தமிழ்நாட்டில இருந்து கேட்காம்பா. பிரதமர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிற முயற்சி இப்படி தள்ளி போய்கிட்டே இருந்தா நமக்கு வாக்களித்த சோனகிரிகளுக்கு நாம என்ன பதிலை சொல்ல போகிறோம்? தனி விமானத்துல மோடி மாதிரி பல நாடுகளுக்கும் பறந்து போய் இந்தியாவின் பெருமையை உலக அரங்கில் ஏற்றும் நம் கனவு அவ்வளவுதானா? நம்ம கூட்டணி விமானம் இப்படி தறிகட்டு பறந்தா பாராசூட்ல இருந்து குதிச்சு உயிர் பிழைக்க வேண்டியதுதான். இல்லைன்னா இப்ராஹிம் ரைசி மாதிரி உயிரை விட வேண்டியது வரும். சரி, பிரதமர் வேட்பாளரை தான் தேர்ந்தெடுக்க முடியல, அட்லீஸ்ட் எதிர்கட்சி தலைவராகவாவது ராகுலை தேர்ந்தெடுப்பீங்களா இல்லையா? அதுக்கும் ஒத்து வரலைன்னா இந்தி கூட்டணியை கலைச்சிட வேண்டியதான், வேற வழி இல்லை. அப்புறம் அமலாக்கத்துறை உங்க வீட்டுக்கு வந்தா நாங்க குரல் கொடுக்க மாட்டோம். மோடி வேற ஆட்சிக்கு வந்ததும் ஊழல்வாதிகளை பிடிச்சி சிறையில தள்ளி அவங்க கொள்ளையடிச்ச பணத்தை புடுங்கிட்டு தான் விடுவேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஊழல்வாதிகள் என்னிடமிருந்து தப்ப முடியாதுன்னு சவால் விட்டு இருக்காருயா, தெரியும்ல? அதை நினைச்சா தான் முதல் மந்திரிங்க மாதிரியே எங்களுக்கும் தூக்கம் வரவே மாட்டேங்குது. இன்சோமனியாவுக்கு டைசிபாம் நல்லதா, அல்ப்ராசோலம் நல்லதா, இல்லை அமிட்ரிப்டைலின் சிட்டாலோப்ராம் சாப்பிடலாமா, இல்லை குளோனாசிபாம், டெசிப்ராமின், டெஸ்மோப்ரசின் இவைகள் நல்லதா? யாராவது தெரிஞ்சா சொல்லுங்கப்பா, உங்களுக்கு கோடி புண்ணியமாக போகட்டும். இது எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒருத்தர் நிம்மதியாக அங்கே தூங்கிக்கிட்டு இருக்காரு. அவரை போய் பார்த்துக்கிட்டு நான் மீண்டும் வாரேன். jai hind.